U N R W A செய்தி தொடர்பாளர் லூயிஸ் வாட்டரிஜ் என்கிறவர் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இவர் காசாவுக்குள் இருக்கக்கூடியவர். ஐநாவினுடைய U N R W A என்கிற அமைப்பு தான் காசாவுக்குள் இருக்கக்கூடிய பாதிக்கப்படுகிற அப்பாவிகளுக்கு உணவு, தண்ணீர், மற்ற மற்ற மருந்துகள் உள்ளிட்ட தேவைகளுக்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அவர்களால் மட்டும்தான் அங்கே அந்த சேவைகளை செய்ய முடியுமாக இருக்கிறது. அவர்களுடைய செய்தி தொடர்பாளர் தற்போதும் காசாவுக்குள்ளே இருக்கிறாரு. இன்றைக்கு அவர் காசாவில் இருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை ஒன்றில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்தை வெளியிட்டு அவர் சொல்லுகிறார், இனிமேல் காசாவினுடைய கடற்கரையை தவிர வேறு இடம் எதுவும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டா, இங்க நீங்க பார்க்கலாம், இதெல்லாமே வந்து காசாவில் அகதிகளாகி இருக்கக்கூடிய மக்கள் அடித்திருக்கக்கூடிய கூடாரங்கள். இந்த கூடாரங்களுக்குள்ளதான் அந்த அப்பாவி மக்கள் தற்போது வாழ்ந்து வருகிறார்கள். இந்த கடற்கரையை தாண்டி வேறு எந்த இடத்திலும் மனிதர்கள் வாழும் விதமான எந்த ஒரு ஏற்பாடுகளும் கிடையாது. எனவே இதுதான் கடைசி புகலிடம் காசா மக்களுடைய என்கிற செய்தியை இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். இதுவெல்லாம் ஒரு செய்தியாக கடந்து போகிற விஷயம் கிடையாது. இருபத்தி நான்கு லட்சம் மக்கள் தங்களுக்கு தங்குவதற்கு இடமில்லாமல், தூங்குவதற்கு இடமில்லாமல், வாழ்வதற்கு வாய்ப்பில்லாமல் கடற்கரையோரங்களில் இப்படியான தற்காலிக கூடாரங்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலை எத்தனை நாட்களுக்கு தொடரப்போகிறது என்பது தெரியாது. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம பதினோராவது மாதத்தை முடிவுக்கு கொண்டு வருகிற நேரமாக மாறி இருக்கிறது. இவ்வளவு தூரம் இந்த தாக்குதல்கள் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் கடந்த ஆறு நாட்களுக்குள் ஐந்து பாரிய வெளியேற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதாவது ஐந்து இடங்கள்ல இருந்து பாலஸ்தீன மக்களை ஆறு நாட்களுக்குள்ளாக வெளியேற்றி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். இப்படி இவ்வளவு நாள் யுத்தத்தில் ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளாக இவ்வளவு மக்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டது என்பது நடைபெறாத ஒரு காரியம். முதல் தடவையாக நடைபெற்றிருக்கிறது. ஆறு நாட்களுக்குள் ஐந்து தடவைகள் அவர்கள் அகதிகளாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.